Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத முதல்ல இன்ட்ரோவில் வந்து கொடுத்துட்றேன், தெரிஞ்சுக்குங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஓராம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைய இந்த வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய வெள்ளிக்கிழமை அமாவாசை திதியானது வருது. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் இன்று நாம் பண்ணக்கூடிய எந்த ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் அதுக்கு பெரிய அளவில் பலன் கிடைக்கும். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டு நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக கருதப்படுது. இந்த ரெண்டு நாட்களுமே பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் நிறைந்து இருக்கும். இந்த ரெண்டு நாட்களில் நாம் பண்ணக்கூடிய ஆன்மீக காரியங்கள் எல்லாத்துக்குமே பல வகையில் பலன் கிடைக்கும். சாதாரணமாக நாம் செய்யக்கூடிய நாட்களில் ஒரு பூஜை புனஸ்காரங்களை காட்டிலும் இந்த நாளன்னைக்கு செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்களுக்கு பல மடங்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனுக்குடனே கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களை மிஸ் பண்ணக்கூடாது என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. அந்த வகையில் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஆனி அமாவாசையானது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசையாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, ஆனி மாதம் தேவர்களுடைய காலை பொழுது முடியக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை காலை பொழுதுல வரக்கூடிய கடைசி அமாவாசை. அதனால் இன்றைய அமாவாசை ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் இன்று நாம் என்ன பண்ணணும்னா, பண வசியம் ஏற்பட நாம் ஒரு பரிகாரத்தை இன்று செய்யணும். ஸோ பண வசியம் ஏற்பட இன்று என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பணவசியம் நமக்கு இருந்தாவே கண்டிப்பாக நம்ம பல வகையில் முன்னேற்றம் அடையலாம். பணம் இருந்தாவே நம்ம உலகத்தை வாங்குறது ஈஸியாகும். ஸோ பணவசியம் ஏற்பட இன்று அமாவாசை பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. ஸோ இன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஆணி மாதத்தில் இந்த அமாவாசை திதியானது வந்திருக்கு. மேலும் பூலோகத்தில் இறை சக்தியானது இன்று வழக்கத்தை விட சற்று அதிகமாகவே இருக்கும். மேலும் இந்த நாள் அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய வேண்டுதல்கள் பரிகாரங்கள் நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பலன்களை விட இரட்டிப்பு மடங்கு பலன்களை வந்து பெற்றுத்தரும். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய பண கஷ்டம் தீர வேண்டும் என்று குலதெய்வத்தை நினைத்து செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி வாழ்க்கையில் முன்னேறுங்க.
பணவசியம் ஏற்பட குங்குமம் இன்று தயார் செய்யணும். அதாவது நெத்தியில் வைக்கக்கூடிய அந்த குங்குமத்தை இன்று தயார் செய்யணும். பணவசியம் செய்ய குங்குமம் தயார் செய்தால் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஸோ குங்குமம் தயார் செய்யக்கூடிய முறையை இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இப்போ அனைவரும் பாருங்கள். பணவசியம் இது பண்ண குங்குமம் எப்படி தயார் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சாதாரணமாக நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமத்துக்கு பணவசியம் செய்யக்கூடிய சக்தி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்தி இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி சில சூட்சமங்கள் தெரியாததுனால தான் நாம் பரிகாரம் செய்யாமல் பலனடையாமல் விட்டுறோம். இனி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாளுமே என்ன சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்து பலனடையணும். அதே போல் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டிய முறையான விஷயங்கள் வந்து இருக்குது, அதை செய்திடணும். அது என்னன்னா முன்னோர்களுக்கு உரிய வகையில் கொடுக்க வேண்டிய மரியாதை. மறைந்த முன்னோர்களுக்கு உரிய வகையில் என்ன மரியாதை கொடுக்கணும்னா அவங்களுடைய பெயரை சொல்லி இந்த மாதிரி திதி தர்ப்பணம் இன்று இரவுக்குள்ளே செய்திடணும். இன்று இரவுக்குள்ளே திதி தர்ப்பணம் படையெல்லாம் போட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். வெறும் பரிகாரம் மட்டும் பண்ணிவிட்டு உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால தான் பரிகாரம் பண்ணுறவங்க முதல்ல இன்று உங்கள் முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு பண்ண வேண்டிய திதி தர்ப்பணத்தை கொடுத்துருங்க. அமாவாசை வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் பணவசியம் இது பண்ண குங்குமத்தை தயார் செய்யுங்க. வாங்க இப்போ குங்குமம் தயார் செய்யக்கூடிய முறையை எளிமையாக பார்க்கலாம். இதுதான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். வாங்க பார்க்கலாம். இன்றைய தினம் அமாவாசை திதி என்கிறதுனால உங்கள் வீடு பூஜையெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக புதுசாக நீங்கள் எந்த ஒரு வேலையும் சிரமப்பட்டு செய்ய வேண்டாம். உங்களுக்கு நார்மலாக எப்படி வீடு வாசல்லாம் சுத்தபத்தமாக வைத்திருப்பீங்களோ அந்த மாதிரி நார்மலாக வீடு வாசலை சுத்தபத்தமாக இன்று ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையெல்லாம் வாசனை இருந்த தாளம்பூ குங்குமம் மட்டும்தான். இந்த தாளம்பூ குங்குமப்பூ நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக கடைகளுக்கு சென்று தாளம்பூ குங்குமப்பூவை வாங்கிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தாளம்பூவில் குங்குமப்பூ கிடைக்கலாம், வேறு எந்த வாசனை இருந்த குங்குமமாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க இந்த பரிகாரத்துக்கு. மேலும் ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. மேலே நீங்கள் தாம்பழத்தட்டு வைத்ததுக்கு பின்னாடி வாசனை இருந்த இந்த தாளம்பூ குங்குமத்தை அந்த தாம்பழத்தில் ஃபுல்லாக கொட்டி விடுங்க. அதுக்கப்புறம் மாதுளை மரத்தில் இருந்து சின்ன குச்சி கிடைத்தால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை என்றால் நெல்லி மரத்திலிருந்து சின்ன குச்சியை எடுத்துக்கொள்ளுங்க. எந்த குச்சியுமே கிடைக்கவில்லை என்றால் உங்கள் விரல்களையே இந்த பரிகாரத்துக்கு செய்யலாம். ஏன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மரங்களுடைய இதெல்லாம் வந்து கிடைக்காது. நெல்லிக்காய் மரம், அப்புறம் மாதுளை மரத்துடைய குச்சிகள்லாம் கிடைக்காது. அதனால் அவங்களா வந்து கைவிறகுகள்லேயே பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அந்த குச்சிகளை தயார் பண்ணிக்கோங்க. இன்று மதியம் சரியாக ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். பூஜரையில் ஃபஸ்ட்டு ஒரு விளக்கம் ஒன்று ஏற்றி வைத்திடணும். அதுக்கப்புறம் தாம்பழத்தட்டில் கொட்டி வைத்திருக்கக்கூடிய குங்குமத்துக்கு மேலே ஓம் ஸ்ரீம் என்ற இந்த வார்த்தையை எழுத வேண்டும். மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தையை குச்சி கிடைத்தால் அந்த குச்சியை வைத்து குங்குமத்தின் மேலே இந்த வார்த்தைகளை எழுதுங்க. இல்லை என்றால் உங்களது வலது கை ஆள்காட்டி விரல்லையே இந்த வார்த்தையை அந்த குங்குமத்தின் மேலே எழுதிவிடுங்க. அதுக்கப்புறம் எழுதுனதுக்கு பின்னாடி குலதெய்வத்தை நினைத்து, முன்னோர்களை நினைத்து, மகாலட்சுமி தாயை நினைத்து இந்த வார்த்தையை அந்த குங்குமத்தின் மேலே எழுதி மனதார உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று வேண்டுதல் அந்த குங்குமத்துக்கு மேலே வைங்க. பெரும்பாலுமே நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கஷ்டம் கடன் கஷ்டம், பண கஷ்டம், வீட்டில் வறுமை, அதெல்லாம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வந்து நீங்கள் அதை எழுதுனதுக்கு பின்னாடி செய்து கொள்ளுங்கள். பணம் உங்களுக்கு சீக்கிரம் வசியமாக வேண்டும் என்ற பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். தட்டில் இருக்கக்கூடிய எழுதின இந்த குங்குமத்தை மாலை ஆறு மணி வரை அப்படியே பூஜரையில் விட்டு விடுங்க. அதை டிஸ்டர்ப்லாம் வந்து பண்ண வேண்டாம். மாலை சரியாக ஆறு மணிக்கு பூஜரைக்கு மீண்டும் வந்து வந்ததுக்கு பின்னாடி விளக்க ஒன்றை ஏற்றி வைத்திருங்க. அதுக்கப்புறம் இந்த குங்குமத்தை எடுத்து சிறிது உங்களுடைய நெற்றியில் வைத்து கொள்ளுங்க. ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லி இந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த குங்குமத்தை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லி இந்த குங்குமத்தை நெற்றியில் வந்து வைத்துக்கோங்க. இந்த மாதிரி நெற்றியில் வைத்து வந்தால் உங்கள் குடும்பத்திற்கு பணவசியமானது ஏற்படும். கடன் சுமலாக இருந்ததுன்னா குறையும். இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் செய்தால் அடுத்த அமாவாசைக்குள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு, இன்றைய நாளில் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். இன்று அந்த மந்திரத்தை எழுதி அந்த குங்குமத்தை குறிப்பிட்ட நேரம் வைக்கக்கூடிய போது தான் அந்த குங்குமம் வந்து தயாராகுது, சக்தி வாய்ந்ததாக. அந்த பணவசியை செய்யக்கூடிய குங்குமம் ரெடி பண்ணுறது இப்படி தான். வெறும் ஒரு குங்குமத்தில் இந்த மாதிரி பண்ணால் நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ட்ரை பண்ணும்போது நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பலிக்கும். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக பணவசியம் செய்வதற்கு இந்த குங்குமத்தை அவங்களும் இன்று இரவுக்குள்ளே இதை தயார் பண்ணட்டும். ஸோ தயார் பண்ணி அவங்களும் வைத்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.